இன்றைக்கு இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாளைக்கு அவர்கள் தலைவர்களாக, ஊர் தலைவர்களாக, அல்லது ஜமாஅத்தின் தலைவராக, அல்லது சமூகத்தின் தலைவராக, ஒரு மாநிலத்திற்கு, ஒரு மாவட்டத்திற்கோ அல்லது ஒரு குடும்பத்திற்கோ தலைவர்களாக பொறுப்புகளில் வகிக்க இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்களாக உருவாக இருக்கிறார்கள் இன்றைக்கு இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், தகுதியற்ற தலைவர்களிடத்திலே பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும் என்று சொன்னார்கள். அந்த தகுதியற்ற தலைவர்கள் எப்படி உருவாகிறார்கள் தெரியுமா? இன்றைக்கு இளைஞர்களாக இருந்து அந்த இளைஞர்களுக்கு சரியான முறையிலே கல்வி போதிக்கவில்லை என்று சொன்னால், பண்பாடுகளை போதிக்கவில்லை என்று சொன்னால், ஒழுக்கத்தை அவர்களுக்கு போதிக்கவில்லை என்று சொன்னால், சரியான பாதையில், சரியான கண்ணோட்டத்தில், சரியான நோக்கில் அவர்களை கொண்டு செல்லவில்லை என்று சொன்னால், அவர்களை சீர்திருத்தப்பட செய்யவில்லை என்று சொன்னால், அவர்கள் தடம் புரண்டு தடுமாறி அவர்கள் பிற்காலத்திலே ஒன்றும் தெரியாமல் வளருகிற போது, திடீரென்று தலைமை பொறுப்புக்கு அவர்கள் வருகிற போது, தலைமை பொறுப்பில் இருக்கிற போது சமூகத்திற்கு எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, சமூகத்திற்கு என்ன தேவை என்பதை அவர்கள் அறியாதவர்களாக அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வருகிறார்கள். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்களாக ஆக போகிறார்கள். அவர்களை இப்பொழுதே நாம் பண்படுத்த வேண்டும்.